திருப்புகழ் பாடலை ஏன் பாடணும்? திருப்புகழ் பாடலை பாடினா murugan வருவாரா அப்படிங்கிறதுக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய சம காலத்திலேயே திருப்புகழ் பாடல் பாடி murugan நேர வந்த பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதில் இந்த திருப்புகழ் பாடல்கள் வந்து மொத்தம் 16,000 பாட்டுக்கு மேலே வந்து அருணகிரிநாதர் எழுதிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் ஓலைச்சுவடிகள் அங்கங்கே வச்சு நிறைய இடங்கள்ல யாரும் சேர்க்கறதுக்கு ஆள் இல்லாமல் பல பாடல்கள் அழிஞ்சு போச்சு. இப்போ இன்றைக்கி தேதிக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்குது 16,800 பாடல்களை. நம்மளுக்கு கிடைச்சது வெறும் 1300 பாடல்கள் தான். அந்த பாடல்களையுமே வந்து ஓலைச்சுவடிகளில் தான் அங்கங்கே இருந்தது. அதை ஒரே புத்தகமாக போடலாம் அப்படின்னு ஒரு முயற்சியை முன்னெடுத்து பண்ணவர் 1820 சென்னை மாகாணத்தில் ஒரு பிறந்து ஒரு நீதிபதியாக இருந்த வடக்கப்பட்டு சுப்பிரமணியம் பிள்ளை அப்படின்னு ஒருத்தர் தான் இதை ஒரு புத்தகமாக போட்டார். தென்னாடு முழுக்க சேர்த்து எங்கெங்கே யாரெல்லாம் திருப்புகழ் ஓலைச்சுவடியில் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கி அவர் புத்தகமாக போட்டார். அதுக்கப்புறம் அவர் இறந்ததுக்கப்புறம் அவருடைய பையன் செங்கல்வராய பிள்ளை அப்படிங்கிறதான் திருப்புகழுக்கு முழுமையாக வந்து உரையும் எழுதி பாடல்களும் எழுதி 1950லேருந்து 58 வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு 1958 தான் நம்மளுக்கு அந்த திருப்புகழ் அப்படிங்கிற புத்தகம் கிடைக்கிது. அதில் 1300 பாடல்கள் இருக்குது. இந்த செங்கல்வராய பிள்ளை வந்து அந்த திருப்புகழ் பாடலை வந்து திருத்தணி என்னால் நடந்த ஒரு உண்மை நிகழ்ச்சி. திருத்தணியில் வந்து இந்த பாடலை வந்து கந்தர் அந்தாதி, கந்தர் அனுபூதி இந்த பாடல்களெல்லாம் திருத்தணியில் அவர் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் முருகனுக்கு முன்னாடி நின்று ராகத்தோடு பாடிக்கிட்டு இருக்கார். இப்படி பாடும்போது ஒரு நாள் வந்து கந்தர் அந்தாதியில் ஒரு பாடல் நிறையா பாடுறாரு. திருப்புகழில் இருக்கிற பாடல்கள் கந்தர் அந்தாதியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கந்தர் அந்தாதியில் ஒரு பாடலை அவர் மறந்துட்டார். மறந்துட்டு திருத்தணி அந்த திருப்புகழில் இருக்கிற எல்லா பாடல்களும் பாடிட்டார். ஒரு 10-15 பாடல்கள் பாடுறாரு. சேர்ந்த மாறா தொடர் தானவர் அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. கந்தர் எப்போ என்ன நான் சொல்கிறது, ஓகே, அந்த புத்தகத்துக்கு பேர் என்ன? கந்தர் அந்தாதி. கந்தர் அந்தாதியில் ஒரு பாடல் இருக்குது, சேர்ந்த மாறா தொடர் தானவர் அப்படின்னு ஒரு பாடல். அதை மறந்துட்டார். அந்த பாடலுக்கு என்ன அர்த்தம்னா, மாமரமாய் நின்று சூரனையும் அரக்கரையும், அதாவது மாமரமாக நின்னான் கடைசி அந்த சூரன், அவனை பொழந்து ஒரு பக்கம் சேவலாகவும் இன்னொரு பக்கம் மயிலாகவும் ஆக்குன முருகா, கடப்ப மாலை அணிந்த முருகா அப்படின்னு நீ என்னையை காப்பாற்று அப்படின்னுங்கிற பாடல். அதை முதலடியை மறந்துட்டாரு செங்கல்வராய பிள்ளை. murugan மேலே இப்போ நம்ம பாடலெல்லாம் பாடி முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கீழே இறங்கி வர்றாரு. கோயிலுக்கு அடியில் தெப்பக்குளம் இருக்குது, மலைக்கு அடியில். அந்த தெப்பக்குளத்தில் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்காரு முருகனை நினச்சிக்கிட்டு. அப்போ எதிர ஒரு சின்ன பையன் நடந்து வர்றான். வந்து செங்கல்வராயரே அப்படின்னு கூப்பிட்றான். இவர் பார்க்குறாரு, யார் இந்த பையன், இது வரைக்கும் பார்த்ததில்ல, இவ்வளோ திருத்தமாக அழகா வந்து வர்றானேன்னு.
யாரப்பா நீ, உனக்கு என்ன வேணுங்கிறாரு. நான் யாருங்கிறது அப்புறம் இருக்கட்டும், நீர் இவ்வளோ பெரிய ஆள், இன்னைக்கு எலுமிச்சையை மறந்துட்டீரே அப்படின்னு கேட்டிருக்காரு அந்த சின்ன பையன். இவருக்கு ஒன்றும் புரியலை, எலுமிச்சையை மறந்த நான். அவர் சொல்லியிருக்காரு, அந்த சின்ன பையன் சொன்னாராம், நீ எனக்கு மாலை போட்ட, சாமி கும்பிட்ட, பாட்டு பாடுன, வேலில் வைக்கிற ஒரு எலுமிச்சையை மறந்துட்டியே, ஏன் இப்படி அப்படின்னாராம். அப்போ தான் அவருக்கு டக்குன்னு தோணியிருக்கு, ஆஹா ஒரு பாடல் ஞாபகம் வரலன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அதை அப்படியே விட்டுட்டோமே, அது எப்படி இந்த பையனுக்கு தெரியும் அப்படின்னு முருகா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாரு. அந்த பையன் அந்த இடத்துல இல்லை. முருகா முருகான்னு கோயிலை சுற்றி சுற்றி ஓடி வர்றாரு. இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கந்தர் அந்தாதியும் திருப்புகழ் பாடலையும் படிக்க ஆரம்பித்தாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சே வந்து இந்த மாதிரி வந்து பல இடங்களில் முருகன் வந்து நேரடியாகவே திருப்புகழ் பாடுற இடத்துலையும் கந்தர் அந்தாதி பாடுற இடத்துலையும் தோற்றம் கொடுத்துருக்கார். ஒரு மனித ரூபத்திலேயோ ஒளி ரூபத்திலேயோ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்திருக்கார். அதனால் நம்பிக்கையோட பாடலை பாடுங்கள், எதுக்கு வருவார்.